வெளியில் மொறுமொறுன்னு உள்ளே சாஃப்டாக எவ்வளோ நல்லா வெந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியில் இருக்கப்பறம் மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும். பயங்கர டேஸ்டியான வடை. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலிருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறேன். பீட்ரூட்டையும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு வடை செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போய் அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்படி கிள்ளினா ஈஸியாக உடையிற மாதிரி நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொருள்சாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 2 அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு, ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை, ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும். பீட்ரூட் வந்து ஒரு 200 கிராம் பீட்ரூட்டை வந்து துருவிக்கிறேன். 200 கிராம் பீட்ரூட்டை துருவி அதை பிழிஞ்சு வச்சுருக்கேன். அரைக்கும் போது தேவைன்னா அதை ஊற்றிக்கிடுவோம் பீட்ரூட் சாறு. இந்த கடலைப்பருப்பை வந்து ஒன்றும் பாதியமாக குறவரன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி இல்லாமல் குறவரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டேன். துருவி பிழிஞ்சு வச்சுருக்க பீட்ரூட்டையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை அதை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். அதோட ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கலந்துக்கிடுவோம். இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துக்கிடுவோம். பொடிசாக இருக்கிற கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கிறேன். அதோட அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 2 அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். முறுமுறுப்பு தன்மைக்காக அரிசி மாவு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்துக்கிடுவோம். இந்த கடலை மாவு, பீட்ரூட்டு, முருங்கைக்கீரை, வெங்காயம் இப்போ போட்ட எல்லாமே நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா டைட்டாக பிணைஞ்சிக்கிறணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிணைஞ்சிக்கிட்டு உருண்டிட்டு இது வடை தட்டுவோம்ல, அது மாதிரி தட்டிக்கிறணும். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி இல்லாமல் டைட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே அளவாக உருண்டை உருட்டி அதை தட்டி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி உருண்டையாக எல்லாத்தையும் தட்டிட்டு அப்புறம் காமிக்கிறேன். பீட்ரூட் சாப்பிட மாட்டோம்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வடை செஞ்சீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட் நிறையா இருக்குது. அதில் முருங்கைக்கீரையில் அயன் சத்து இருக்குது, பீட்ரூட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது, ரத்தம் ஊறுறதுக்கும் நல்லது, இதயத்துக்கும் நல்லது. ஹெல்த்தியான வடை. என்ன குடிக்க, அதனால் பெரியவங்க 1 2 சாப்பிட்லாம், சின்ன பிள்ளைங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை வந்து பீட்ரூட்டையும் நம்ம பாயில் பண்ணாமல் அப்படியே சேர்த்து தான் ஃப்ரை பண்ணுறோம். இப்போ அடிக்கனமான பாத்திரத்தில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை லோ பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா இறக்கிட வேண்டியதுதான் அந்த வடையை.
ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே வேக விட்டுட்டு அப்புறமா தான் ஒன்று ஒன்றா பரட்டி விடணும். ஒரு நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு இப்போ பரட்டி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பரட்டி விட்டுக்கிறேன். நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையும் பீட்ரூட்டும் சேரும்போது அந்த கடலை மாவோட பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இன்னும் இதை எடுத்துக்கிறேன். பீட்ரூட் முருங்கைக்கீரை வடை நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கிறேன். சூப்பராக தயாராகிடுச்சு பீட்ரூட் முருங்கைக்கீரை வடை. இப்போ இந்த பீட்ரூட் முருங்கைக்கீரை வடையை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். முறுமுறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்குது, உள்ளே நல்லா சாப்பிட்டா நல்லா வெந்திருக்கு. வடை வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் காரம், இது எல்லாம் கலந்துருக்கனால பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பீட்ரூட் வடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.